நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் இலங்கையை ஜனாதிபதி அதிமேதகு அனுரகுமார திசாநாயக்க பற்றி யாரும் அறிந்திராத உண்மை பற்றி இந்த காணொளி ஊடாக பார்க்க போகின்றோம். போன வருடம் அனுரகுமார திசாநாயக்க யார் என்று கேட்பவர்கள் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கதையோ தீவிரவாத கதையோ வைத்து அவரை இடைபோடணும் அப்படின்னு சொல்றவங்களுக்காக சாராம்ச பதிவுதான் இது. இரண்டாயிரம் ஆண்டு முதல் முதலாக பாராளுமன்றம் நுழைகிறார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பொது தேர்தலிலும் வெற்றி பெறுகிறார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பொது தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் மக்கள் கூட்டமைப்பில் போட்டியிட்டு ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வெறுப்பு வாக்குகளுடன் முதலிடத்தினையும் பெறுகிறார். முப்பத்தி ஐந்து வயதில் விவசாயம், மிருக வளர்ப்பு, காணி மற்றும் வடிகால் அமைப்பு என்ற மிகப்பெரிய அமைச்சு பொறுப்பேற்றார். அந்த அமைச்சு இன்று பத்துக்கு மேற்பட்ட அமைச்சுக்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சை பொறுப்பேற்றதும் அங்கு தனக்காக வழங்கப்பட்ட சொகுசு வாகனங்களை அவற்றின் பராமரிப்பு செலவு அதிகம் என்பதனால் ஜனாதிபதி செயலகத்தினரிடம் ஒப்படைத்தார். அமைச்சில் வேலை செய்யும் ஊழியர்கள் உரிய நேரத்திற்கு வேலைக்கு சமூகம் அளிப்பதற்காக அமைச்சருக்காக வழங்கப்பட்ட பிரயாண செலவுக்கான தொகையை பயன்படுத்தி இரண்டு ஸ்டாஃப் பஸ்களை கொள்வனவு செய்தார். அந்த பஸ்கள் இன்று வரை விவசாய அமைச்சில் பாவனையில் இருக்கின்றன. சுனாமியின் பின் சுனாமி அதிகார சபை அமைக்கப்பட்ட போது அதன் ஊழல்களை இவர் வெளிக்கொண்டு வந்தபோது அரசாங்கத்துடன் ஏற்பட்ட முறுகலின் காரணமாக அரசை விட்டு வெளியேறுகிறார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்றார். மஹிந்தவின் ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தமையால் மஹிந்த இவரின் கட்சியை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிளவுபடுத்தினாலும் கட்சியை பாதுகாக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு அதன் ஒருமைப்பாட்டை பாதுகாத்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கட்சியை தலைமை பொறுப்பை மீண்டும் ஏற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ரணில் அரசாங்கத்தின் மத்திய வங்கி ஊழலை உலகுக்கு முன்முதலா முதன் முதலாக வெளிப்படுத்தினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மீண்டும் பாராளுமன்றம் தெரிவாகிறார். தொடர்ந்தும் பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் மக்களின் குரலாகவும் செயல்பட்டார். இன்று வரை இவருக்கு எதிராக எந்த ஒரு போலீஸ் நிலையத்திலும் ஒரு முறைப்பாடும் இல்லை. எந்தவித நீதிமன்றத்திலும் ஒரு வழக்கு கூட கிடையாது. ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. ஒருவன் தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றான் என்றால் அவன் மிகப்பெரிய ஒரு சாதனையை சாதிக்கப் போகின்றான் என்பதுதான் அர்த்தம். அதற்கு அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிகப்பெரிய ஒரு உதாரணமாகும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.